லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் ரஜினிகாந்த் நடித்து வெளியாகும் கூலி திரைப்படம் சன் பிக்சர்ஸ் தயாரிப்பில் ஆகஸ்ட் பதினான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று திரைக்கு வர உள்ளது. ரிலீஸுக்கு இரண்டு மாதங்கள் மட்டுமே உள்ள நிலையில் படக்குழு ப்ரொமோஷனுக்கு தயாராகிவிட்டது. கூலி படத்தின் first single இன்று மாலை வெளியாகும் என்ற அறிவிப்பை தயாரிப்பு நிறுவனம் வெளியிட்டுள்ளது. ஏற்கனவே first single teaser வெளியாகி வைப்ஸ் ஏற்றிய நிலையில் ரசிகர்களும் ஆவலோடு காத்திருக்க எப்போது வெளியாகும் என்ற தகவல் மட்டும் இன்னும் வெளியிடவில்லை. நேற்று விஜயின் ஜனநாயகன் ஃபர்ஸ்ட் ரோர் வெளியாகி வலைதளத்தில் அதிர்வினை ஏற்படுத்திய நிலையில் ஜனநாயகனுக்கு போட்டியாக கூலி படத்தின் first single வெளியிட வேண்டும் என்று நினைத்திருக்கின்றனர். இன்று வெளியாகவில்லை என்றால் இந்த வாரத்தின் இறுதியில் ஃபர்ஸ்ட் சிங்கிள்கான ப்ரமோ வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கூலி திரைப்படத்தின் ஃபர்ஸ்ட் சிங்கிளுக்கு chikitu vibe என்று பெயரிடப்பட்டுள்ளது. அனிருத் ரவிச்சந்திரன் இசையமைத்த பாடலுக்கு ரஜினிகாந்த் நடனமாடுவதாக பாடலுக்கான டீசர் வெளியிடப்பட்டுள்ளது. அறிவு எழுதிய வரிகளுக்கு டி ராஜேந்தர், அறிவு மற்றும் அனிருத் ரவிச்சந்தர் ஆகியோர் பாடியுள்ளனர்.